Hello மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் ஆக்டிவிட்டி ஏரியாவில் நேற்று நடந்ததுல டான்ஸ் டாஸ்க்கு, அதாவது நான் அஞ்சு பாட்டு கொடுப்பாங்க, அதை இவங்க ஆடி காட்டணும். அதில் வெளில இருக்கிற ரெண்டு பேர் கண்டுபிடிக்கணும் இல்லையா? இந்த வாட்டி யார் உள்ளே போயிருக்காங்கன்னா, நம்ம திவ்யா டீம்லேருந்து திவ்யாவும் அமித்தும் உள்ளே போயிருக்காங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வெளில வினோத்தும் சாண்ட்ராவும் உட்காந்துருக்காங்க. அதில் எடுத்தோடனே திவ்யா அந்த பாஷா படத்தில் இருக்கிற அழகு நீ நடந்தால் அழகுன்ற ஒரு பாட்டு இருக்குல்லையா, அந்த பாட்டுக்கு அவங்க ஆட அதை டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. செகண்டு விஜய் படத்துலேருந்து கில்லி படத்துலேருந்து அந்த கொக்கர கொக்கரக்கோ சாங் ஆட அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சோன்னே டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சோடனே சுற்றி இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, கிட்ட வந்து வினோத்துக்கும் சாண்ட்ராக்கும் பக்கத்தில் கிட்ட வந்து ரொம்ப சுற்றி நின்று எல்லோரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க ஏதோ பாட்டு கத்திக்கிட்டு இருக்க வினோத் மைக்கில் பேசுறது கேட்கவே மாட்டேங்குது. அதனால் வினோத் என்ன சொல்கிறான், ஏ நான் பேசுறதே கேட்க மாட்டேங்குது, கம்முன்னு இருக்கும் கொஞ்ச நேரம், நான் கம்முன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க எல்லாரும் சேர்ந்து இவரை வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க கத்திக்கிட்டு. அங்கே ஆடுறது இவர் கேட்க மாட்டேங்குது, இவர் பேசுகிறதும் வெளில கேட்க மாட்டேங்குது, கம்முன்னு இரு, கம்முன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வெளில ஏஞ்சி ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போக பார்க்குறாரு. ஆனாலும் அவங்கள விடாமல் எஃப்ஜேவும் கம்ருதுன்னு வந்து மறைச்சிக்கிட்டு பிக் பாஸ் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போகிறான்றாரு. இது வந்து ரூல்ஸில் உண்டா, இவர் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை டார்ச்சர் பண்ணுறாங்க. எங்கேயுமே போக விட மாட்டாங்க. அவரும் உள்ளே உட்காந்து பேச பார்க்குறாரு, யாரையும் பேச விடாமல் அவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, அதை கேட்க விடாமல் கத்திக்கிட்டே இருக்காங்க. அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. என்ன நடக்குதுன்னு தெரில, எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. நேற்று எனக்கு தெரிஞ்சு அந்த டீம் மட்டும் தான் யாரையும் பண்ணாமல் இருந்தாங்க, மற்ற எல்லாரும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க விஜய் பார்வதி எல்லாம். எதுக்கு இவங்களுக்கு எல்லோரும் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சதுனால என்னன்னு தெரியல. அதனால் இவங்க டக்கு டக்குன்னு சாங் கண்டுபிடிச்சனால ஜெயிச்சிடுவாங்கன்ற பயத்தில் எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்வதியும் நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் போட்ட பிளானாக தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணணும், அப்போ தான் அவங்கள தோக்கடிக்க முடியும்னு எதாவது பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக யோசிக்கிறது ரெண்டே பேர் தான், ரெண்டு பேர் தான். பாப்பா என்ன நடக்குதுன்னு, யாருனால இப்படி பண்ணுறாங்க, எதனால இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏதாவது இவங்க பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.